Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் இஃப்தார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அருமையாக ஒரு ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். ஸ்நாக் அப்புறம் ஜூஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம கிச்சனில். நான் அதுக்கு வந்து சிக்கன் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு எலும்பில்லாத சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஸ்நாக் ஒன்று பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல நம்ம அந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ சிக்கன் வந்து நான் போன்லெஸ் இருக்குது, வெங்காயத்தை வந்து அஸ்மா வெட்டுறேன்னு சொல்லிடுச்சு. சரி, நம்ம இதெல்லாம் அரைச்சிட்டு மற்றதை ரெடி பண்ணலாம் அப்படின்னு.
ஏதாச்சும் எடுத்துகிட்டு வரணுமா?
ஒன்றும் வேணாம். சிக்கன் கீமா மசாலா செய்கிறதுக்கு என்ன சொல்கிறோம்,
சிக்கன் கீமா மசாலா செய்கிறதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம்.
சிக்கன் வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதை தாளித்து விட்டுறலாம். ஸ்நாக் ஒன்று பண்ணிவிட்டு ஜூஸ் ஒன்று பண்ண போகிறோமா. அதுக்கு வந்து சாத்துக்குடி ஜூஸ் வந்து அஸ்மா வந்து டைங் டைங் புளிய போகிறா. நல்லா புளிஞ்சு ஒரு தூ ஒரு சொட்டு மீதி ஆகக்கூடாது.
பேபி இரு, உனக்கு மட்டும் கசப்பாக புழிஞ்சு தரேன்.
ம் சரி, ஆ ஆ அவ்வளோதான்.
ஓகே, இதெல்லாத்தையும் புழிஞ்சிடவா? ஆ
அவங்க ஜூஸ் புளியட்டும், நம்ம தாளித்து ஆற வச்சிடலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் வதக்குனதுக்கப்புறமா மசாலா சேர்த்துடலாம். மல்லித்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் கால் ஸ்பூன், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கொஞ்சமாக மசால் போட்டோம், ஏன்னா நூற்றம்பது கிராம் அளவுக்கு சிக்கன் தான் எடுத்துருக்கோம் இல்லையா, அதனாலக்கு இந்த அதனால் இந்த அளவுக்கு போதும். மசால் போட்டு இது போல் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க சிக்கன் இதில் சேர்த்துருவோம். நான் அரைச்சி வச்சுருக்கேன், நீங்கள் வந்து பொடி பொடியாக வெட்டுறதுனா கூட வெட்டிக்கலாம். ஆனால் அரைக்கிறது நமக்கு வந்து வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால தான் நான் அரைச்சிருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை கலந்து விட்டுருவோம். நல்லா நம்ம முட்டைக்கு பொடி மாஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா இதை கலந்து விடணும். கைவிடாமல் இது போல் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா சிக்கன் வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடும்.
மாங்கு மாங்கு நாலஞ்சு பழத்தை புழிஞ்ச இத்தோடு தான் வந்திருக்கு. அம்மா என்ன பண்றது?
பரவாயில்ல, வேறு ஜூஸ் போட்டு
தண்ணியை மிக்ஸ் பண்ணி விட்டுலாமா?
சர்க்கரையும் கொஞ்சம் போட்டு அப்படி மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு.
ஆ நானும் புளி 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 ரெண்டு பேரும் கைதான் வலிக்குது புழிஞ்சு புழிஞ்சு. லெமன் புழிஞ்சுக்கலாமா இதுல?
லெமன் எல்லாம் வேணாம், அதுலேயே கொஞ்சம் தண்ணியை கலந்து சர்க்கரை கொஞ்சம் போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி விடு. கடையில எல்லாம் நமக்கான பியூராவாக ஜூஸ் தராங்க,
ஆமா,
தண்ணி கலந்து தானே தர்றாங்க. அது மாதிரி நம்மளும் க தண்ணியை கலந்துக்கிற வேண்டியது.
பாருங்கள், இது போல் நல்லா அப்படியே கலந்து கலந்து விட விட பார்த்தீங்கன்னா சின்னதாக இந்த மாதிரி பொடி மாஸ் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். சிக்கன் பொடி மாஸ் மாதிரி வந்துருச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல் நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா சிக்கன் வந்து ரொம்ப நல்லா வெந்துடும். ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கிறது தானே, அதனால் வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே எல்லாம் தேவைப்படாது. வேகலை அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. அதே போல் ரொம்ப தண்ணியை ஆக்கிடக்கூடாது. இது வந்து நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம், அதனால அதிகமாக தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆறணும், அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயும் அஸ்மா ஜூஸ் என்னாச்சு ஏதாச்சுன்னு
என்ன ஆச்சா? என் கை வலியாச்சு.
அதை போய் என்ன ஏதுன்னு பார்த்து அதை ஒரு முடிவு பண்ணிட்டு வந்துடலாம். ஆறட்டும். இது
அவ்வளவுதான். ஒரு திருட்டு வாங்கி எல்லாம் பண்ணி இந்த ஜூஸை போட்டாச்சு. போய் உள்ள வைக்கிறேன்.
வெய்யி வெய்யி போ,
சர்க்கரை இருக்கா உப்பு இருக்கா ஒன்றும் தெரியல.
பத்தலைன்னா போட்டு குடிச்சிக்கலாம் விடு. இப்போ வந்து நம்ம ஷீட் ஒட்டுறதுக்காக கொஞ்சம் மாவு எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு இல்லைன்னா மைதா, ரெண்டுல ஏதாவது ஒரு மாவு எடுத்து கலந்துக்கோங்க. ஒரு பேஸ்ட்டு போல் கலந்துக்கலாம்.
நான் கலந்துரட்டா?
இப்போ ஒரு சமோசா சீட்டு இருந்துச்சுன்னா அது மூணாக நம்ம வெட்டிக்கலாம். சீட் வந்து இது போல் நல்லா ஸ்கொயராக வெட்டி எடுத்துக்கணும். ஒரு சமோசா சீட்டை மூணாக வெட்டிக்கலாம், கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். அதனால் வச்சுட்டு நடுவில் ஒரு மசாலா வச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கிட்டாலே போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் கோதுமை மாவை இது போல் தண்ணி ஊற்றி கலந்து ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த நாலு பக்கமும் இப்படி தடவிக்கலாம். ம் இதை இப்படி எடுத்து க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்து இதை இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலு பக்கமும் இதை நாலு பக்கமுமே இப்படி ஒட்டணும். இந்த மாதிரி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் பாக்கெட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். வேகிறதுக்குலாம் ரொம்ப லே நேராகாது. சமோசா சீட் வந்து ரொம்ப மெலிசாக தானே இருக்கும், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். உள்ளே இருக்க அந்த மசாலும் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால் நல்லா கலர் மாறி வரு. அந்த மேலே இருக்க மாவு வந்து மொறு மொறுப்பாக கலர் மாறி வந்த உடனே எடுக்கிறது தான்.
இந்த பாவியவா பொறிச்சு எடுக்க போற.
வேலை எல்லாம் முடிஞ்சிருது. இதை பொரிச்சு கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அதை அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். இப்போ இது வந்து அஸ்மா போட்ட சாத்துக்குடி ஜூஸ் ஊற்றிக்கலாம்.
அஸ்பக் போட்டு நன்னாரி எடுத்துட்டு வரட்டாமா?
அஸ்பக்கு வேறு தனியாக நன்னாரி ஜூஸ் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த டம்ளரில் அஸ்பக்கோட ஜூஸ் ஊற்றி வச்சுக்கோ.
இந்தா.
இது வந்து அஸ்பக் பண்ணியிருக்க நன்னாரி. இதில் வந்து சப்ஜா சீட் போட்டது என்ன நல்லாயிருக்கும் தம்பி.
எல்லாம் ஒரே கலர்ல தான் இருக்கு.
ஏ ஒரே கலரில் தான் இருக்கு. அவ்வளோதான். இது இதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஊற்றிக்கலாம். அவனுக்கு மட்டும் அந்த ஜூஸ் கொடுத்துக்கலாம்.
ஆ,
என்ன நீ போட்டது நீ தான் குடிக்கணும்.
எனக்கு ரெண்டுமே வேணும்.
எல்லாம் ரெடி. கடைசி தண்ணி எந்திக்கி இப்படி வச்சுட்டோம். வேலை முடிஞ்சது. சூப்பர். எல்லாமே இன்றைக்கி கிளாஸில் இது பண்ணியாச்சு, பவுலில் ஊற்றாமல். இன்றைக்கி இஃப்தாருக்கு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரிச்சம்பழம் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பழங்கள் அதிகம் இல்லாதனால கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் இருந்தது, அதை கொஞ்சம் வச்சுட்டேன். அடுத்து நோம்பு கஞ்சி, அப்புறமா இது ஒரு சிக்கன் பாக்கெட், இது ஒரு ஸ்நாக்கு. நோம்பு கஞ்சிக்கு கொஞ்சம் சைடிஷ் இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் அது ஒரு ஸ்நாக் ஒன்று செஞ்சுருக்கேன். கம்மியாக தான் செஞ்சேன், மீதி இருக்கிறப்ப அப்புறமா செஞ்சுக்கலாம் சொல்லி எடுத்து வச்சுட்டேன், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறமா இது வந்து சாத்துக்குடி ஜூஸு, அப்புறம் தம்பி போட்ட ஒரு நன்னாரி சர்பத் ஒன்று, அப்புறம் வழக்கம் போல் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இஃப்தாருக்கு நம்ம வீட்டில் இதுதான்.